எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு, சிங்கிள் பெட்ரூமு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்து இது பெட்ரூமு. பெட்ரூமில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. வாடகை அஞ்சாயிரம், அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. மேகனா ஸ்கூலு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீட்டிலேருந்து வருது. அடுத்து இது கிச்சனு. கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறது எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. துணிலாம் காய போகிறதுக்கும் கொஞ்சம் கொல்லை வசதி பின்னாடி இருக்குது. ட்ரைனேஜும் பின்னாடி தான் அமைச்சிருக்காங்க. வாடகை அஞ்சாயிரம், அட்வான்ஸு ஐம்பதாயிரரூவா. கிரவுண்ட் ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு, சீனிவாசபுரம், mayiladuthurai மாவட்டம். நன்றி, வணக்கம்.